இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ஜெய் ஜெகநாத். இன்னைக்கு வந்து மஷ்ரூம் வச்சு தான் ஒரு சீஸ் பால் பார்க்க போகிறோம். மஷ்ரூம் பக்கோடால சீஸ் வச்சு செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும், பசங்க சாப்பிட்டா. ଆଜି ମସରୁମ୍ ରଖିକି ଗୋଟେ ଚିଜ୍ ବାଲ୍ ଦେଖିବା ପାଇଁ ଯାଉଛି ପକୋଡ଼ା ଟାଇପ୍ର। ଆଉ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ମସରୁମ୍ ଟିକେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ନା ଟିକେ ପତଳା ପତଳା ଲମ୍ବା ଲମ୍ବା କଟ୍ କରିକି ସେ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। மஷ்ரூம் வந்து ஃபுல்லாக அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். வெங்காயம் வந்து ரொம்ப ஸ்லைஸ் ஸ்லைஸாக நல்லா பெருசு பெருசாக இருந்ததுன்னா அது பக்கோடா பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் கட் பண்ணிவிட்டு ரெண்டுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம், கொஞ்சமாக ஜீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இன்கேஸ் வந்து ரெட் சில்லி போடாமல் இருந்தால் ரெட் சில்லி ஃப்ளெக்ஸும் கொஞ்சம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ଟିକେ, கடிப்பத்தா தனியா பத்தா ଟିକେ ଆଉ ରେଡ୍ ଚିଲି ଗ୍ରୀନ୍ ଚିଲି ପକେଇବା ନାହିଁ, ରେଡ୍ ଚିଲି ଫ୍ଲେକ୍ସ ଟିକେ ମିକ୍ସ କରିବା ତ ବଢ଼ିଆ ରହିବ। ତାପରେ କର୍ଣ୍ଣଫ୍ଲୋର୍ ଟିକେ, ମଇଦା ଟିକେ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଦରକାର ଟାଇମ୍ରେ ଟିକେ ବେସନ ବି ପକେଇ ପାରିବ। ବେସନ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ବେକିଂ ସୋଡ଼ା ପକେଇବା ତ ଭଲ ସଫ୍ଟ ଆସିବ। 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுடரும் 1 ஸ்பூன் வந்து மைதா போட்டுட்டு கொஞ்சமாக ஜீரகம் போடணும். போட்டுட்டு இன்கேஸ் வந்து கடல மாவு போட்டோம்னா கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டோம்னா அதோட சாஃப்ட்னஸ் கரெக்டாக வரும். அதனால அமுல் சீஸ் வந்து க்யூப் டைப்பில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் நான். கரம் மசாலா பவுட்ரு டிக்க எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் 5 மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னாவே அந்த தண்ணி வந்துடும். அதுலேயே நம்ம பவுட்ரெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ପିଆଜର ଲୁଣ ପକେଇକି ଟିକେ ମିକ୍ସ କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ପାଣି ବାହାରିବ। ସେ ଟାଇମ୍ରେ ପାଉଡ଼ର ସବୁ ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଆଉ ବେସନ ବି ମୁଁ ଟିକେ ପକେଇ ଦେଉଛି। କର୍ଣ୍ଣଫ୍ଲୋର୍ ଆଉ ମଇଦା ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ହାର୍ଡ଼ ଆସିବ, ସେଇଟା ପାଇଁ ବେସନ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସେ ବଲ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ସଫ୍ଟ ଆସିବ। ସେଇଟା ପାଇଁ ସବୁ ପକେଇକି ଟିକେ ଲାଷ୍ଟ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ରାଇସ୍ ପାଉଡ଼ର ପକେଇବା ଟାଇମ୍ରେ କ୍ରିସ୍ପିନେସ୍ ବି ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ମିକ୍ସ କରିକି ରଖିଦେବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ପାଣି ବାହାରିବା। ଅଲରେଡ଼ି ମସରୁମ୍ର ପାଣି ହୋଇଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ଆଉ ପାଣି ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। இது தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ண வேணாம், ஏன்னா மஷ்ரூம்லேயும் தண்ணி இருக்கும், வெங்காயத்தில் உப்பு போடும்போது அதுவும் தண்ணி வரும். ரெண்டுமே வந்து கரெக்டாக மிக்ஸ் ஆகிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி லைட்டாக தெளிச்சிட்டு மட்டும் மிக்ஸ் பண்ணோம்னாவே கரெக்டாக இருக்கும். அமுல் சீஸ் வந்து ஒரு சின்ன சின்ன க்யூப் மாதிரி கட் பண்ணி வச்சுட்டோம்னா இதுக்குள்ளே வச்சுட்டு சூடாக வைக்கும்போது அது கரெக்டாக மெல்ட் ஆகி உள்ளே நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். அதனால ரொம்ப பெரிய பெரிய க்யூப் இல்லாமல் சின்ன சின்ன க்யூப் கட் பண்ணி வச்சுட்டாவே போதும். ଆଉ ମିକ୍ସ କରିକି 10 ମିନିଟ୍ସ ରଖିବା ଟାଇମ୍ରେ ବେଶୀ ସଫ୍ଟ ହେଇଯିବ। ஒரு 10 நிமிஷம் வச்சோம்னாவே அது சாஃப்ட் ஆகிடும். சாஃப்ட் ஆனது வந்து நார்மலாக க்யூப் இல்லைன்னா சீஸோடது நீங்கள் இப்படியே கூட எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் போடும்போது வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அது நல்லா அப்போ தான் கிறிஸ்பியாக வேகும். ஃபஸ்ட்டு எத்தனை மணியே ஹையில் வச்சுட்டோம்னா மேலே மட்டும் வெந்துடும். ଆଉ ମିଡ଼ିୟମ୍ ତେଲ ଗରମରେ ରଖିକି ସେ ଫ୍ରାଏ କରି କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ମୁଁ ନର୍ମାଲ ଚିଜ୍ ନାହିଁ ତ ଏମିତି ବି ଆମେ କରିପାରିବା। ଚିଜ୍ ଅଛି ତ ସେ ଭିତରେ ଗୋଟେ ଗୋଟେ ପିସ୍ ଚିଜ୍ ରଖିକି ଭଲ ରାଉଣ୍ଡ କରିକି ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ମସ୍ରୁମ୍ ଚିଜ୍ ବାଉଲ୍ ରେଡ଼ି ହେଇଯିବ। ଆଉ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଏ ଭିତରେ ସବୁ ଭେଜିଟେବଲ୍ ବି ମିକ୍ସ କରିକି କରିପାରିବ ଆମେ। இதில் எல்லா வெஜிடபிளும் வந்து துருவிட்டு கூட பசங்களுக்கு போடலாம். சீஸ் இல்லைன்னா இப்படியே கூட பக்கோடா மாதிரி பண்ணிடலாம். இன்கேஸ் சீஸ் இருந்ததுன்னா சீஸ் பவுல் வச்சுட்டு ஃப்ரை பண்ணால் செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். அது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உள்ளே வந்து சீஸ் மெல்ட் ஆகிட்டு இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். மஷ்ரூமும் பசங்களுக்கு சாப்பிட பிடிக்கும். கேரட் இல்லை எல்லா வெஜிடபிளும் இது கூட மிக்ஸ் பண்ணி பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ଚୀଜ୍ ଭିତରେ ମେଲ୍ଟ ହେଇକି ରହିବ। ସେ ବେଶୀ ବଡ଼ ବଡ଼ ରଖିବା ଟାଇମ୍ରେ ସେ ଗରମରେ ଠିକ୍ ମେଲ୍ଟ ରହିବ। ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଇଣ୍ଟରେଷ୍ଟ ରହିବ। ସବୁ ଭେଜିଟେବଲ୍ କର୍ନ ବି ପେଷ୍ଟ କରିକି ଏ ଭିତରେ ପକେଇକି ଟିକେ ପକୋଡ଼ା ଟାଇପ୍ର ଛାଣିବା ତ ଠିକ୍ ରହିବ। பசங்க வந்து எப்பவுமே கிறிஸ்பியாக ஏதாவது பக்கோடா மாதிரி பண்ணி கொடுத்தா லஞ்ச் எல்லாம் நல்லா சாப்பிட்ருவாங்க. இது தயிர் சாப்பாடு கூட நம்ம காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பசங்களுக்கு. ஸ்கூலுக்கு லஞ்ச் பேக் பண்ணும்போது இது சீஸ் வச்சுட்டு கூட நீங்கள் பாயில் பண்ணிவிட்டு அது அப்படியே பேப்பரில் நல்லா கவர் பண்ணி வச்சுட்டோம்னாவே அந்த ஆயில் ஃபுல்லாக சோக் ஆகிடும் நார்மல் டிஷ்யூ பேப்பரில். அதுக்கப்புறமா தயிர் சாப்பாடு பேக் பண்ணி கொடுத்தோம்னா கூட இந்த காம்பினேஷன் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் எதுக்கு பெருசு பெருசாக கட் பண்ணுறோன்னா இந்த பேக் சைட்லேருந்து பார்க்கும்போது வந்து அப்படியே கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இல்லாமல் காலி காலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிடும் போது கிறிஸ்பியாக இருக்கும். ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା। ଦେଖିବା ପାଇଁ ଏତେ ବଢ଼ିଆ ଅଛି ଦେଖନ୍ତୁ। ପିଆଜ ବଡ଼ ବଡ଼ କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଏମିତି ସେପ୍ ଆସିବ ସେଇଟା ପାଇଁ। வெங்காயம் நல்லா மெலிசாக கட் பண்ணும்போது நம்ம பார்க்கும்போது மேலே வந்து வெங்காயம் கோடு கோடாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது பசங்களுக்கு சாப்பிட செம்ம சூப்பராக இருக்கும். சீஸ் இதை மாதிரி உள்ளே வச்சுட்டு கொஞ்சம் கவர் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணாவே போதும். சீஸ் என்ன ଏମିତି ସେଣ୍ଟରରେ ରଖିକି କଭର କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବ୍ରେଡ୍ କ୍ରମ୍ସ କିଛି ଉପରେ କୋଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ନର୍ମାଲ ବି ଏମିତି ହେଇଯିବ ଚିଜ୍ ଛୋଟ ଛୋଟ ପିସ୍ ରଖିବା ଟାଇମ୍ରେ। ଆଉ ଫ୍ରାଏ କରିକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ଇଭିନିଂ ସ୍ନାକ୍ସ ଦେବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟି ବି ରହିବ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। Crispy mushroom cheese ball ready ହେଇଗଲା। ନର୍ମାଲ ବି କରୁଛି ମୁଁ, ମସରୁମ୍ ବି ଚିଜ୍ ରଖି ବି କରୁଛି। ଚିଜ୍ ଅଛି ନା ସେଇଠି ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ନର୍ମାଲ ମସରୁମ୍ ପକୋଡ଼ା ବି ବଢ଼ିଆ ଆସିବ। ଆଉ ଖୋଲିବା ଟାଇମ୍ରେ ଭିତରେ ନା ମେଲ୍ଟ ହେଇକି ରହିବ। ଆଉ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଏମିତି ଲାਵਾ ଟାଇପ୍ର ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଆଉ ଚିଜ୍ ନା ଏବେ ଆଜିକାଲି ପିଲାମାନଙ୍କୁ ବେଶୀ ଭଲ ପାଉଛନ୍ତି। ସେଇଟା ପାଇଁ ଏମିତି ଡିଫରେଣ୍ଟ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ ପିଲାମାନଙ୍କୁ। ବାହାରେ କିଣିବା ଜିନିଷ ଆଭଏଡ଼ କରିବା ପାଇଁ ଘରେ ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ କରିବ ତ ଠିକ୍ ରହିବ। வெளியே சாப்பிட்றத விட பசங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுத்தா சீஸ் வந்து எப்படி மெல்ட் ஆகிட்டு இருக்கு பாருங்க.
Cheese ball நம்ம மஷ்ரூம் போட்டு செம்மையாக செஞ்சுருக்கோம். Thank you so much.